தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
வாங்க சம்மந்தி.
என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்க?
நிச்சயதார்த்தத்துக்குரிய ஏற்பாடெல்லாம் நல்லபடியாக நடக்குதா சம்மந்தி? அது அது வந்து சம்மந்தி. என்னாச்சு உங்களுக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? டேய் புருஷா, அன்னைக்கு என்ன பிரச்சனையை கிளப்ப போறாங்கன்னு தெரியலடா.
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
யாரையுமே எதையும் சொல்லாத, என்ன மட்டும் அமைதியா இருன்னு சொல்லு. என்னன்னு சொல்லுங்க. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், ஆனால் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல.
பரவாயில்லம்மா தங்கச்சி, எதா இருந்தாலும் சொல்லுங்க.
ஒருவேளை நிச்சயதார்த்தத்தை வேகமா வச்சுக்கோன்னு சொல்ல போறாங்களோ? அது அது வந்து இந்த நிச்சயதார்த்தத்தை இப்படியே நிப்பாட்டிடலாம் சம்மந்தி. என்ன என்ன சொல்றீங்க?
என்னம்மா திடீர்னு வந்து இப்படி சொல்றீங்க?
டேய் என்னடா இது பெரிய ட்விஸ்டா இருக்கு.
எதா இருந்தா என்ன பொண்டாட்டி, நமக்கு நல்லதுதான் நடக்குது.
என்ன நீ இப்படிலாம் சொல்றீங்க? எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, எங்க சொந்தக்காரங்கிட்டலாம் வேற சொல்லிட்டோம். இப்போ வந்து திடீர்னு இப்படி சொல்றீங்களே, நாங்க எதுவும் தப்பு பண்ணிட்டோமா? ஐயோ அப்படிலாம் இல்லை, எங்க மேலதான் தப்பு. நீங்க என்ன சொல்றீங்கன்னே எனக்கு புரியல. என் பையனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை.
உங்க பையன் என் பொண்ணை பிடிச்சிருக்குன்னு தானம்மா சொன்னாரு.
<laughs> நமக்கு சந்தோஷம் தான். இப்பவே போய் ஜீவாட்ட சொல்லணும். எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. என்னப்பா சூர்யா, ஏதோ பேசணும்னு சொன்னேன், என்னன்னு சொல்லு.
ஆ ஆமாம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்மா. இந்த நிச்சயதார்த்தத்தை இப்படியே நிப்பாட்டிருங்க.
என்னப்பா இப்போ வந்து இப்படி சொல்ற?
எனக்கு ஸ்டெல்லாவை தான் பிடிச்சிருக்குமா. உங்களோட சந்தோஷத்துக்காக தான் நான் அப்படி சொன்னேன்.
இதை போய் நான் எப்படிப்பா உங்ககிட்ட சொல்ல முடியும்?
ப்ளீஸ்மா, நானும் வந்து பேசுறேன், வாங்க நம்ம இப்போவே கிளம்பலாம்.
சூர்யா, நீ வேணுன்றப்ப வேணுன்றதுக்கும் வேண்டான்றப்ப வேண்டான்னு சொல்றதுக்கும் அவ ஒன்றும் பொம்மை கிடையாது, பொண்ணு.
அம்மா, அந்த பொண்ணுக்கே என்ன பிடிக்கலம்மா, அதை என்கிட்ட எப்போவோ சொல்லிட்டா.
என்ன என்னடா சொல்ற? ஆமாத்த, அதனால தான் மச்சான்கிட்ட நான் சொல்ல சொன்னேன். அந்த பொண்ணு வேற ஒரு பையனை லவ் பண்றா.
ஆமாம்மா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நானும் சந்தோஷமா இருக்க முடியாது, அவளும் சந்தோஷமா இருக்க மாட்டா. கொஞ்சம் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்கம்மா. எனக்கு ஸ்டெல்லாவை தான் பிடிச்சிருக்கு, அதை என்னால உங்ககிட்ட சொல்ல முடியல. அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல, அதனாலதான் இப்ப சொல்லிட்டேன். இனி நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே தான். ஆனா ஒண்ணு, நீங்க கல்யாணம் பண்ணி வச்சாலும் என்னால சந்தோஷமா மட்டும் இருக்க முடியாது.
<laughs> சூர்யா, அம்மா சொல்றத கேளுப்பா. அத்தை, அந்த பொண்ணுக்கு மச்சானை பிடிக்கல அத்தை, அதை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நீ வாயை மூடுடி, எல்லாம் உன்னால தான்.
அம்மா, அவ்வளவு திட்டாதீங்க, என் மனசுல உள்ளதை தான் நான் சொன்னேன்.
நான் போய் எப்படிப்பா அதை சொல்றது அவங்க கிட்ட?
வாங்க நம்ம இப்பயே போலாம், போய் அவங்க வீட்டுல எல்லார்கிட்டயும் சொல்லிடுவோம்.
ம் சரிப்பா. டேய் என்னடா நடக்குதுங்க?
அதான் பொண்டாட்டி எனக்கும் ஒன்றும் புரியல.
இப்போ வந்து இப்படியெல்லாம் பேசினா நாங்கள் என்ன பண்றது? என் பொண்ணு உங்க வீட்டில் நல்லபடியாக வாழ போறான்னு நினச்சி சந்தோஷமா இருந்தோம் சமந்தி. இப்போ வந்து இப்படி சொல்றீங்களே. ஆண்டி, நான் என்ன சொல்ல வரேன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க கூட பேசுகிறேன்னு. நான் அது வந்து என்ன சொல்கிறேன்னா, மேரேஜ் பண்ண போகிற ரெண்டு பேருக்கும் பையனுக்கு மட்டும் பொண்ணை பிடிச்சிருக்க கூடாது, பொண்ணுக்கும் பையனை பிடிச்சிருக்கணும்ல. பெரிய இடத்துல கட்டி கொடுத்தாதான் நம்ம பொண்ணு நல்லா வாழ்வான்றது அர்த்தம் இல்லாட்டி அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டு எவ்வளோ வாய் பேசுகிற பாரு.
அதாவது ஆண்டி, நான் என்ன சொல்கிறேன்னா, மச்சானுக்கும் அந்த பொண்ணை பிடிக்கல, அந்த பொண்ணுக்கும் மச்சானை பிடிக்கல. அப்படி இருக்கிறப்ப ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? அவங்க லைஃப்பில் சந்தோஷமே இருக்காது ஆண்டி. நீங்கள் உங்கள் பொண்ணு ஆசைப்படுற அந்த பையனுக்கே மேரேஜ் பண்ணி வைங்க. உங்கள் பொண்ணு லைஃப்பில் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பா. நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப ஹாப்பியாக இருப்பா. எனக்கு தெரியுமா என் பொண்ணை யாருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு. அதை நீ சொல்ல வேண்டாம்.
அம்மா, ஸ்டெல்லா சொல்கிறதுல என்ன தப்பு?
ரகு,
என்ன பேசுறீங்க? நீங்க பேசுறது எதுவுமே எனக்கு புரியலையே.
அப்பா, என்ன நடந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
யாரும் எதுவும் சொல்ல வேணாம். அவங்க அவங்க வேலையை மட்டும் பாருங்க. அண்ணி, அப்படி பேசாதீங்க அண்ணி. உங்கள் பொண்ணு ஆசைப்படுற பையனுக்கே கல்யாணம் பண்ணி வைங்க. நம்ம இந்த ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்றா பண்ணிடலாம்.
காவேரி, இங்க என்னதான் நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்பா, நம்ம வித்யா ஜீவாவை லவ் பண்ணுறா. அவனைத்தான் மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா. அம்மாவுக்கு அது பிடிக்கல.
காவேரி, ரகு சொல்றது உண்மையா?
இங்கே பாருங்க, என் பொண்ணோட கல்யாணம் நான் விரும்பின மாதிரி தான் நடக்கும். எனக்கு பிடிச்ச பையன் கூட மட்டும்தான் அவள் கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஆ மாமா, ஐயோ ஏன்னா இப்படி பண்ணுறீங்க?
அப்பா.
உனக்கு என்ன அவ்வளோ பிடிவாதம்? என் பையனோட விஷயத்திலே நீ அப்படிதான் பண்ண. சரி போனா போட்டுன்னு விட்டுட்டேன். இப்ப என் பொண்ணு விஷயத்திலேயே அப்படிதான் பண்ற.
என்னை அடிச்சிட்டீங்கல்ல, உங்களை பார்த்துக்கிறேன்.
நீங்க போங்க, நான் அந்த பையன் வீட்டுல பேசிட்டு உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன். இந்த ரெண்டு கல்யாணத்தையும் நம்ம ஒரே மேடையில பண்ணிடலாம்.
ம் அங்கிள், என்னதான் இருந்தாலும் ஆன்ட்டியை நீங்கள் இவ்வளோ பேர் முன்னாடி வச்சு அடித்தது தப்பு.
அவளுக்கெல்லாம் வாயிட்ட பேசினா புரியாதுமா, கைட்ட தான் பேசணும்.
ம்
ஸ்டெல்லா போலாம்.
ஓகே ரகு, நான் போயிட்டு வரேன்.
Stella, thank you Stella.
<laughs> Raghu, நான் ஆசைப்பட்டவங்களை விட என் மச்சான் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்றத உன் மூலியமாக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு நான் தான் உனக்கு thanks சொல்லணும். Thanks Raghu. இல்லைனா என் வாழ்க்கையில் என் மச்சானை நான் மிஸ் பண்ணியிருப்பேன்.
ஸ்டெல்லா, அது அது வந்து
என்ன பேசுகிறாங்க எனக்கு ஒன்றுமே புரியலையே. டேய் புருஷா, அவங்க என்னமோ சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியலை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொண்டாட்டி. I am very sorry Stella.
Thanks. <laughs> எதுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். <laughs> All the best Vidya. Thank you ஸ்டெல்லாக்கா. ம் இந்த தேங்க்ஸை நீ ரகுக்கு தான் சொல்லணும். ரகு ரகுக்கா? ஆமாம், இந்த மேரேஜ் நிற்க காரணமே ரகு தான். என்ன அண்ணனா? ம் <laughs> என் மச்சான் என் மேலே எவ்வளோ அன்பாக இருக்காருன்றதை புரிய வச்சதும் ரகு தான். என்ன மச்சான், போகலாமா?
ம் I am very sorry Vidya.
எதுக்கு?
அன்னைக்கு உங்களை ரொம்ப ஹார்ஸாக பேசிட்டேன், அதனால தான்.
ஓ, அதை நான் அப்போவே மறந்துட்டேங்க.
ஆ இருந்தாலும் சாரிங்க வித்யா.
ம்.
மேடம் இங்கே என்ன பண்ணுறீங்க?
அண்ணா.
ஏ என்னாச்சுடி வித்யா?
ஓ, ஸ்டெல்லாக்கா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க.
ஓ அதுவா? ம் என் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைண்டா அண்ணே பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
தேங்க்ஸ்ண்ணா.
<laughs> ஏ தின்னி முட்டை, அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி ஜீவா கூடயே மேரேஜ் ஆக போகுதே, அப்புறம் என்ன?
ஆனா அம்மா.
அம்மாவை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது அப்பாவோட வேலை. ம் அம்மாவுக்கு மட்டும் நான் தான் இந்த மாதிரி பண்ணேன்னு தெரிஞ்சிச்சு செத்தேன். டேய் ரகு, உனக்கு இதெல்லாம் தேவையாடா? என்ன திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கா? ஏ பொண்டாட்டி, ஏ உன்னை தாண்டி. ஏ அனு.
ஆ என்னடா புருஷா கூப்பிட்டியா?
அடி பாவி, கூப்பிட்டியா வா? கூப்பிட்டது கூட கேட்காம அப்படி என்ன யோசனை உனக்கு?
இல்லடா புருஷா, திடீர்னு வந்து எப்படி இந்த நிச்சயத்தை நிப்பாட்டலான்னு சொன்னாங்க?
அதான் நான் பார்த்தேன் இன்னும் கேட்கலையேன்னு.
என்னடா பதில் சொல்லு.
ஏ லூசு, அதை என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அதை அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
ம் இல்லடா புருஷா, எனக்கு ஒன்றுமே புரியல.
ஐயோ இவ விட மாட்டா போலயே.
அது எப்படிடா நிச்சயம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதும் ஸ்டெல்லாக்கா வந்தாங்க? ஏன் சூர்யா பொண்ணு பார்க்க வந்தப்பயே ஸ்டெல்லாக்கா பற்றி சொல்லியிருக்கலாம்ல?
உனக்கு இதுல என்னடி பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லடா புருஷா, திடீர்னு ஸ்டெல்லாக்காவை லவ் பண்ணுறதா சூர்யா சொல்கிறாரு. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, சம்திங் ராங்.
ம் இவ நம்மளை மாட்டி விடாம விட மாட்டா போல.
ஆமாம் இரு, அவங்க எதுக்கு உனக்கு thanks சொன்னாங்க?
போச்சுடா ரகு, மாட்டிக்கிட்டியா? ஆ அது அது ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னான்.
இல்லையே, என்னால் நம்ப முடியல.
அம்மா தாயே, நீ நம்பவும் வேண்டாம் ஒன்றும் கேட்கவும் வேண்டாம், சரியா? போ, உன்னை அம்மா கூப்பிட்டாங்க.
டேய் புருஷா, என்கிட்ட இருந்து எதையாவது மறைக்கிறியா?
ம் உன்கிட்டலாம் எதையாவது மறைக்க முடியுமா?
ம்
ஒன்றும் இல்லை, விட மாட்டா போல.
ஒருவேளை இவன் தான் ஏதாவது பண்ணியிருப்பானா? ம் நம்மளே இவன்கிட்ட கேட்டுருவோமா? ஆனால் வித்யா சூர்யா விஷயத்தில் இவன் தான் என்னமோ பண்ணியிருக்கான்னு மட்டும் தெரியுது. எதுக்கு நம்ம போட்டு மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்க, அவங்ககிட்டயே கேட்டுருவோம். டேய் புருஷா.
ஆ எனக்கு தூக்கம் வருது. ஆ எனக்கு தூக்கம் வருது அனு.
இல்லைடா அது வந்து ஓ மற்ற நேரம்லாம் உனக்கு தூக்கம் வராது, நான் ஏதாவது பேசினா மட்டும் உனக்கு தூக்கம் வந்துடும்.
<laughs> செல்ல பொண்டாட்டி.
இதுலேருந்தே தெரியுது இவன் தான் ஏதோ கோல்மால் பண்ணியிருக்கான்.